Hey guys, welcome to AN studio. So நம்ம Suriya அவர்களுடைய 46வது படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட் ஆக்டரான ரவீனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கிறதா அஃபீஷியலாக வந்து ஒரு போஸ்டர் விட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ வேற லெவலில் ஒரு அப்டேட் தான் சொல்லணும். ஸோ இப்போ இந்த படத்தை வந்து நம்ம வெங்கி அட்லூரி அவர் வந்து எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி இவர் வந்து பார்த்தீங்கன்னா லக்கி பாஸ்கரன் அப்படின்ற ஒரு மாசான படத்தை கொடுத்தவர் தான். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு படத்தை ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக மாசான கொடுக்க போறாரு. ஸோ இந்த நிலைமையில இவங்க உள்ள வந்திருக்காங்க அப்படின்றனால ஒரு டவுட் வந்து வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த Suriya 46வது படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெலுங்குல தான் வந்து ரிலீஸ் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி தான் பிளான் பண்ணி வந்து போயிட்டு இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் அப்படி சொல்லி தான் நெட்ஃபிளிக்ஸ் இந்த ஒரு படத்தை நான் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ இவங்க வந்து பாலிவுட் ஆக்டர். ஸோ இப்போ இவங்க உள்ள வந்தனால மேபி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா படமா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வந்திருக்கு. பட் ஆனால் நெட்ஃபிளிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. மேபி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி வெர்ஷன் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனால் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெலுங்குல தான் ஓடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்க அப்டேட்டும் இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த Suriya அவருடைய 46வது படத்தை ஃபர்ஸ்ட் எப்படி ப்ரோமோட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் Suriya அவர்களை கஜினி படத்தில் இருக்கிற சஞ்சய் ராமசாமி மாதிரி வந்து கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் இருக்கிற மாதிரி ஒரு மாசான லுக்கு மாசான ஒரு கேரக்டரில் வருவார் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் அந்த கஜினி படத்தில் நம்ம Suriya அவர்கள் பணக்காரனா இருப்பாரு. ஸோ அதே மாதிரி இந்த ஒரு படத்துலையும் பணக்காரனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்படி இல்லைனா அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ரெண்டுமே இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா கஜினி படத்தில் அவருடைய லுக்குன்றது வெறித்தனமா இருக்கும். அண்ட் அவருடைய எல்லா சைக்குமே வந்து மாசா இருக்கும். ஸோ அந்த வகையில் அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணாலும் வேற லெவலில் இருக்கும். ஸோ ஃபேன்ஸ் ஃபுல்லாவே ஒரு திருப்தின்னு தான் சொல்லணும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கூடிய சீக்கிரமா ரிலீஸ் ஆக போகுது. இப்போதான் கருப்பு படத்துடைய எடிட்டிங் எல்லாமே முடிஞ்சிச்சு, இன்னும் ரிலீஸ் டேட் சொல்லல. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்துன்னா அடுத்து இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டைட்டில்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கான ஹைப் ஏற்றுவாங்க. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா 2026 சம்மர் இல்லை அப்படின்னா தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பா தாறுமாறான சம்பவமாக தான் இருக்க போகுது. ஸோ இப்போ இவங்க இந்த படத்தில் வரவுமே படத்துக்கான ஹைப்ன்றது கொஞ்சமாவது ஏறி இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ பாலிவுட்ல இவங்க ஒரு மிகப்பெரிய நடிகை. ஸோ வெறித்தனமா இருக்க போது. ஸோ என்ன மாதிரியான கேரக்டர் நம்ம வெங்கி அட்லூரி அவர்கள் கொடுத்துருக்காருன்னு தெரியல. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் மமிதா பௌஜி அவர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன கேரக்டர் அப்படின்றது தெரியல. எல்லாமே வந்து படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இருந்தால் தான் தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Suriya அவர்களுடைய 46வது படத்தில் பாலிவுட் ஆக்டரான ரவீனா அவர்கள் நடிக்கிறதா அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் தாட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமா இருக்க மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.